வணக்கம் இலங்கையின் பாராளுமன்ற தேர்தலுடைய வாக்களிப்புகள் முடிவடைந்திருக்கின்றது. இதேவேளை தபால் மூலமான வாக்குகளை எண்ணுகிற பணிகளும் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏனைய வாக்குகளை எண்ணும் பணிகள் வந்து 7 மணி 7:30 மணி அளவில் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லி இலங்கை தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் அர்ச்சுனா வந்து தனது ஆதரவாளர்களோட வந்து தனது வெற்றியை கொண்டாட போவதாக சொல்லியிருக்கிறார். 2க்கும் மேற்பட்ட ஆசனங்கள் தங்களுக்கு கிடைக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் அனுமானித்திருப்பதாக சில தகவல்கள் தனது முகப்புத்தகத்தில் பகிர்ந்திருக்கின்றார். அப்படி அவர் கிடைத்தால் உண்மையில சந்தோஷம். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் வந்து 69 வீதமான வாக்களிப்பு வீதம் வந்து நடைபெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இலங்கை முழுவதுமே வந்து சராசரியாக கிட்டத்தட்ட 60லேருந்து 65 வீதம் வந்து மக்கள் வாக்களித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஜனாதிபதி தேர்தலில், அதாவது அனுர வென்ற கடைசி ஜனாதிபதி தேர்தலில் 79 வீதமாக இருந்தது வாக்களிப்பு வீதம். இந்த முறை வந்து குறைந்திருக்கிறது. இந்த குறைவு வந்து எல்லா கட்சிகளையுமே வந்து பாதிக்கும். அதுவும் அதிகமாக மேலே, அதாவது முதலிடத்துக்கு வரணும் அல்லது அதிகமாக வெற்றி பெறணும் அப்படின்ற நிலையில் இருக்கிற கட்சிகளுக்கு மோசமான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற 6 ஆசனங்களில் யார் யாருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சம்பந்தமாக சில அனுமானங்கள் இருக்கிறது. எங்களை பொறுத்த வரைக்குமே வந்து அநேகமாக எல்லா கட்சிகளுக்குமே, அதாவது முக்கியமான கட்சிகளுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு ஆசனமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். கிட்டத்தட்ட அதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. அதாவது சுயேட்சைக்குழுவில் அர்ச்சுனாக்கு ஒன்று கிடைக்கலாம், தமிழரசு கட்சியில் ஸ்ரீதரன் அதை விட இன்னொன்று கிடைக்கலாம், இல்லாமல் போகலாம். அதே போல் தேசிய மக்கள் சக்தியில் ஒன்று கிடைக்கலாம், இல்லை அது கூட கிடைக்காமல் போகலாம் என்று சொன்னால் சுமந்திரன் என்று விட சொல்லியிருந்தார். அவருக்கு வந்து சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலாம் ஜேவிபி, அதாவது தேசிய மக்கள் சக்தி வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு சீட் கிடைக்குமா அப்படின்றதை வந்து தனக்கு சந்தேகம் என்று சொல்லியிருந்தார். ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். அதே போல் சைக்கிள், அதாவது முன்னணிக்கும் வந்து ஒரு சீட் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் அங்காலம் வந்து வேறு வேறு அடுத்தடுத்த சில கட்சிகளிலும் வந்து ஒவ்வொரு சீட் கிடைக்க கிட்டத்தட்ட 6 வந்து அந்த மாதிரி கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு தான் இருக்கிறது. அப்படி இல்லாமல் சுயேட்சையாக கேட்ட அர்ச்சுனாக்கு வந்து 2 அல்லது 2க்கு மேற்பட்டு கிடைஞ்சா இவைக்கு வந்து குறைகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. இவ்வாறு தான் வாய்ப்பு இருக்கிறது. சுமந்திரன் கூட வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு உண்மையில இல்லைன்னு தான் சொல்லணும். டக்ளஸுக்குரிய வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. இதுதான் தகவல். 6 சீட் வந்து இந்த மாதிரி தான் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. முடிவு வந்து நாளை காலையில் எப்படியுமே தெரிய போகுது. நாங்கள் எப்படியுமே முந்தி கொண்டு சொல்லுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. உங்கண்ட இதில் வந்து, அதாவது உங்கண்ட கருத்தின்படி 6 பேரும் ஆறு ஆறாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இது தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.